வணக்கம் மக்களே, welcome to Vellakovil Murugesh YouTube சேனலுங்க. மக்கள்ஸ், மனிதர்களான நம்மளுடைய உடம்பு பார்த்திங்கன்னா தினமும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வேலை செய்யுது. அதனால் எனர்ஜி வேஸ்ட் ஆகுது. மறுபடியும் அதுக்கு உணவு எடுத்துக்கிறோம். இது போக அப்பப்போ பார்த்தீங்கன்னா உடல்நிலை சரியில்லாமல் போகுது. அதுக்கான செக்கப் போகிறோம், ஹாஸ்பிட்டல் போகிறோம், சரிங்களா? ஹாஸ்பிட்டல் போகிறோம். மறுபடியும் அதாவது நிரந்தர நோய்களாக இருந்தால் நம்ம அடிக்கடி மந்த்லியோ இல்லை வீக்லியோ அல்லது பத்து நாளைக்கு ஒருக்காவோ செக்கப் போய் டாக்டர் செக்கப் பண்ணி அதுக்கான மருந்துகள் வந்து எடுத்துக்கிறோம். ஸோ அதனால் உடம்பு வந்து நார்மலாக எப்பவும் போல் இருக்குது. அதுக்கான மருந்து கொடுக்கும்போது அது நார்மலாக இருக்குது உடம்பு, சரிங்களா? அதனுடைய வேலையை கரெக்டாக செஞ்சிட்ருக்குது. அதே மாதிரி தான் நம்ம மனிதர்களான நாம் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு நைன்டி நைன் பர்சன்ட் எல்லாத்து வீட்லேயுமே வாகனங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. அது சின்ன வாகனமோ பெரிய வாகனமோ, சைக்கிளோ டூ வீலரோ ஃபோர் வீலரோ பஸ்ஸோ லாரியோ எது வேணாலும் சரிங்க, நம்மளுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி வாகனங்கள் வந்து வச்சுருக்கிறோம். அதை தினமும் வந்து இயக்குறோம், சரிங்களா? நம்ம உடம்பு எப்படி அப்பப்போ ப்ராப்ளம் வந்தால் செக்கப் போகிறோம், மருத்துவர்கிட்ட ஆலோசனை பெற்று மருந்துகள் சாப்பிட்றோமோ அதே மாதிரி தான் வாகனங்களும் அதை வந்து கரெக்டாக நம்ம பராமரிக்கணும். இவ்வளோ நாட்கள் இடைவெளி அப்படிங்கிற மாதிரி பெட்ரோல் எப்படி ரெகுலராக ஊற்றுறோமோ அதே மாதிரி கரெக்டாக ஆயில் சேஞ்ச் பண்ணணும். அதாவது சைக்கிள் இல்லைங்க, டூ வீலருக்கு மோட்டார் சைக்கிள் அந்த மாதிரிங்களா, motor cycle, car, bus, lorry எதுவாக இருந்தாலும் சரி அதனுடைய அந்த ஆயில் வந்து கரெக்டாக அதனுடைய டைமுக்கு வந்து சேஞ்ச் பண்ணிட்டோம்னா அந்த தேய்மானம் வந்து குறையும். ஸோ அது கரெக்டாக அதனுடைய வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும். நம்மளுக்கு எப்படி நோய் வருதோ அதே மாதிரி அதனுடைய பொருள் வந்து குறையும் போது, இப்போ ஆயிலே எடுத்துக்கோங்களேன், ஆயில் வந்து அதிக நாள் ஓட்டும் போது அதனுடைய தேய்மானம் அதிகமாகும். ஸோ வண்டியில் வந்து மற்ற ப்ராப்ளங்கள் வரும். இதெல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம நோய் வராமல் இருக்கிறதுக்காக எப்படி முன்னெச்சரிக்கையாக இருக்கிறோமோ, நோய் வந்ததுக்கப்புறம் மருத்துவரை பார்க்குறோம். ஆனால் நோய் வராமல் இருக்கிறதுக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறோம் இல்லைங்களா, சத்தான உணவுப் பொருள் எடுத்துக்கிறோம்ல, அதே மாதிரி வாகனங்கள் வந்து ப்ராப்ளம் வராமல் பாதுகாக்கிறதுக்கு கரெக்டாக அப்பப்போ ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் ஏர் செக் பண்ணிக்கணும். வீல்ஸில் காற்று கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கணும், பிரேக் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கணும், ஆயில் செக் பண்ணிக்கணும். இது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் செக் பண்ணிக்கணும். ப்ளஸ் மோட்டார் வாகனங்களில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா என்ஜின்ஸ் அப்பப்போ அதனுடைய தன்மை வந்து பராமரிச்சுக்கிட்டு இருக்கணும் ஒரு குறிப்பிட்ட இடைவெளி. ரெகுலராக நம்ம பார்க்க முடியாதுங்க. இதெல்லாம் ஹார்ட் ப்ராப்ளம் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் எப்போவாசும் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த இன்ஜின் ப்ராப்ளம்லாம் எப்போவாசும் வரும். ஸோ அது வராமல் இருக்கிறதுக்கு ஒரு பத்து வருஷம் அஞ்சு வருஷம் அந்த மாதிரி கால இடைவெளியில் வந்து அதையும் கொஞ்சம் பராமரிப்பு செஞ்சுக்கணும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் வந்தால் மட்டும்தான் பார்ப்பாங்க.
அது பார்த்தீங்கன்னா மிக அதிக செலவுகளை கொண்டு வந்து விட்டுரும். சரிங்களா? டூ வீலராகவே இருந்தாலும் ரெகுலராக ஓட்டிகிட்டு இருப்பாங்க. பட் ஆயில் சேஞ்ச் பண்ண மாட்டாங்க, பிரேக் பார்க்க மாட்டாங்க, ஏர் செக் பண்ண மாட்டாங்க. பஞ்சர் ஆனால் மட்டும்தான் டயர் போய் மாற்றுவாங்க. அது நிறைய ஒரு ஒரு மோசமான நிலையை அடையும் போது தான் டயர் மாற்றுறது. பிரேக்ஸும் ரொம்ப போய் பிரேக்கே பிடிக்காம போய் எங்கேயாச்சும் போய் விட்டு விழுந்ததுக்கப்புறம் தான் பிரேக்ஸும் மாற்றுறது. அப்புறம் இன்ஜின் சுத்தமாக வேலைக்கே ஆகாமல் போனதுக்கப்புறம் இன்ஜின் வேலைக்கு ஓட்டுறது, அது மிகப்பெரிய செலவுகள் வைக்கும். இந்த மாதிரி பண்ணுறவங்களாம் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் தான் முக்கியமாக இந்த வீடியோன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்பப்போ சின்ன சின்ன வேலைகள், இப்போ ஒரு ஒயர் போகுதுன்னா அன்கண்டிஷனாக இருக்குதுன்னா அப்போவே மாற்றிட்டோம்னா அதோடு போகும். அதை விட்டு போட்டு சரி இருக்கிற வரைக்கும் ஓட்டுவோம் அப்படின்ட்டு ஓட்டிகிட்டு இருந்தோம்னா நம்ம உடல் எப்படி சீரழியுதோ அதேமாதிரி அது மிகப்பெரிய ப்ராப்ளத்தில் போய் கொண்டு போய் அந்த சின்ன ப்ராப்ளம் மிகப்பெரிய ப்ராப்ளத்தில் கொண்டு போய் விடும். சரிங்களா? அதுக்கு தான் சொல்கிறது, கரெக்டாக அப்பப்போ ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் எல்லா விஷயத்தையும் நம்ம ரெகுலர் செக்கப் போகிற மாதிரி பராமரிப்பு செஞ்சுக்கிட்டோம்னா நம்ம உடம்பு எப்படி நார்மலாக சீராக வேலை செய்யுதோ அதே மாதிரி வாகனங்களும் அதனுடைய வேலையை கரெக்டாக செஞ்சிட்ருக்கும் அப்படிங்கிறத என்னுடைய கருத்து. இதை வந்து யாருமே யோசிக்க மாட்டோம். ஒரு ப்ராப்ளம்னு வரும்போது தான் வாகனத்தை எல்லாம் கொண்டு போய் செக்கப்புக்கு விடுறோம். ஸோ நம்ம இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கிறோம்லங்க, அந்த மாதிரி அதுக்கும் ஒரு ரெகுலர் செக்கப்னே வச்சுக்கோங்க. ரெகுலராக கரெக்டாக பராமரிப்பு செஞ்சுட்டு வந்தோம்னா அதுவும் நிற்காது. இடையில ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா திடீர்னு நின்றும், அந்த மாதிரியெல்லாம் நிற்காது. அப்பப்போ எதாவது மாற்றணுமோ அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக செலவு பண்ணி மாற்றிட்டோம்னா மிகப்பெரிய செலவுகள்லேருந்து பாதுகாத்துக்கலாம், எதிர்பாராத செலவுகள்லேருந்து நம்மளை காத்துக்கலாம் அப்படிங்கிறத என்னுடைய சொந்த கருத்து. இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப், லைக்கு, கமெண்ட் இதெல்லாம் பண்ணி சப்போர்ட் பண்ணிடுங்க. மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நானும் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. நன்றி நண்பா.